Tamil Nadu Podhigai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த பெரிய முல்லைவாயல் பகுதியில் அனுமதியின்றி மணல் திருடிய கும்பலை காவல்துறையினர் கையும் களவுமாக பிடித்தனர். 3 லாரி ஒரு இட்டாச்சியினை பறிமுதல் செய்து 8 நபர்களை பிடித்து விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே உள்ள பெரிய முல்லைவாயல் பகுதியில் அனுமதியின்றி மண் அள்ளுவதாக மீஞ்சூர் காவல்துறையினருக்கு வந்த தகவலின் அடிப்படையில் பெரிய முல்லைவாயல் ஏரிக்கரையில் நேரில் சென்று அப்பகுதியில் சோதனை செய்ததில் 3 லாரிகளில் ஒரு ஹிட்டாச்சி இயந்திரத்தை கொண்டு சவுடு மணலை எடுத்துக் கொண்டிருந்த போது காவல்துறையினர் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். பின்னர் அனுமதியின்றி மணல் எடுக்கும் செயலில் ஈடுபட்ட வெள்ளிவாயல் சாவடி தனபால், சென்னை வடகரை கோடீஸ்வரன் மற்றும் பிரவீன்குமார், கடலூர் மாவட்டம் ராஜா, குப்பம் கணேசமூர்த்தி, சதீஷ்குமார், சங்கர், உளுந்தூர்பேட்டை ரவீந்திரன், வெங்கல் விக்னேஷ் ஆகிய 8 பேரை மீஞ்சூர் காவல்துறையினர் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.